சிலுவைக்கு முன்னும் பின்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கிறது. ஒவ்வொன்றாய் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் சிலுவைக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி அழைக்கப்பட்டார்கள் என்றால் பாவிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லா மனிதரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். எல்லாரையும் பாவிகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் சிலுவைக்கு பின் எழுதப்பட்ட நிருபங்கள்ல நீதிமான்கள் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது, எப்படி பாவிகள் நீதிமான்களானார்கள்? இது மாற்றம் நடந்த இடம் எங்கன்னா சிலுவையில. சிலுவையை பற்றி சொல்லும்போது கிறிஸ்துவுக்குள் நாம் தேவனுடைய நீதியாய் இருக்கும்படி பாவமறியாத அவரை பாவமாக்கினார் என்று பவுல் சொல்லுகிறார். பாவமே செய்யாத இயேசு சிலுவையில பாவமாய் தொங்கினார். காரணம், நீங்களும் நானும் அவருடைய நீதி உடையவர்களாய் வாழும்படியாக. அப்ப ஒரு எக்ஸ்சேஞ்ச் சிலுவையில நடந்திருக்கிறது, ஒரு பரிமாற்றம் நடந்திருக்கிறது. நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றார், அவருடைய நீதியை நாம் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் பாவி நீதிமான் என்கிறதை புரிந்து கொள்ளாததினாலே நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. நீங்கள் எப்படி நீதிமான் என்று சொல்லலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் பாவம் செய்தவர்கள் எல்லாம் பாவிகள் அல்ல, பாவிகளாய் இருந்ததினாலே பாவம் செய்தார்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள், பிறக்கும் போதே நான் பாவத்தில் பிறந்தேன், அதனாலதான் நான் பாவம் செய்யறேன். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பாவம் செய்கிறவர்கள் எல்லாம் பாவிகள். இல்லை, பாவிகள் தான் பாவம் செய்கிறார்கள், பாவத்தில் பிறந்தவர்கள் தான் பாவம் செய்கிறார்கள். அப்படியே புதிய உடன்படிக்கைக்கு வருவோம் என்றால் சிலுவைக்கு பின் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீதி செய்யறவங்க ஒழுங்கா இருக்கிறவர்கள் எல்லாம் நீதிமான்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறார்கள். இல்லை, நீதிமான்கள் ஒழுங்கா இருப்பார்கள், நீதிமான்கள் நீதி செய்வார்கள். கர்த்தர் நம்முடைய குணத்தை மாற்றுவதை விட ஸ்தானத்தை மாற்றி இருக்கிறார். நம்முடைய சுபாவத்தை தேவன் மாற்றி இருக்கிறார். உள்ள அந்த நேச்சரை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். சிலுவையில மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. பாவிகளா இருந்த நாம், பாவத்தில் பிறந்த மனிதனை சிலுவையில இயேசு மரித்ததினாலே நீதிமான்களாய் பிறக்க வைத்திருக்கிறார். நாம் நீதிமான்களாகவே இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு சபை நீதிமான்களாய் இருக்கிறதுனாலே நீதி செய்கிறோம். ஒருவேளை தவறுகிறோம். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். விழுந்ததுனால அவன் நீதிமான் இல்லைன்னு சொல்லிட முடியாது, அவன் மறுபடியும் எழும்புவான். ஏனென்றால் அவன் தேவனாலே பிறந்திருக்கிறான், நீதிமானாய் பிறந்திருக்கிறான். ஒரு குழந்தை ஒரு பெற்றோருக்கு பிறக்கிறது, மனிதனாக பிறக்கிறது. மனிதனாக பிறந்தது மனிதனாக வாழ தொடங்குகிறது. அது 2 காலில் நடக்கிறதுனால மனுஷன் இல்லை, மனுஷனா இருக்கிறனால 2 காலில் நடக்குது. அதை போல நீதி செய்கிறதுனால நீதிமான்கள் அல்ல, நீதிமான்களாய் பிறந்திருக்கிறதுனால நீதி செய்கிறோம். சிலுவை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல பாவி நீதிமான் என்கிற ஸ்தானம் எப்படி கிடைத்தது என்று புரிந்து கொள்ளுங்கள். பாவம் செய்தவர்கள் பாவிகள் அல்ல, பாவிகளாய் இருந்ததுனால பாவம் செய்தார்கள். இன்றைக்கு நீதி செய்கிறவர்கள் நீதிமான்கள் அல்ல. ஏற்கனவே உங்களை நீதிமான்கள், பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறார். நீங்கள் நீதி செய்வீர்கள். சில நேரங்கள்ல விழலாம், சில நேரங்கள்ல நான் தவறுகிறேன், சில நேரங்கள்ல நான் பின்வாங்கினது போல எனக்கு தோன்றுகிறது. பரவாயில்லை, நீதிமான்கள் மறுபடியும் எழும்ப வேண்டும். உங்களுடைய ஸ்தானத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு மறுபடியும் எழும்புங்கள். நீதி செய்யுங்கள். நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யுங்கள். சிலுவைக்கு பின்பாக ஒருவரையும் வேதம் பாவிகள் என்று அழைக்கிறதில்லை, நீதிமான்கள் என்று அழைக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் நீதிமான்கள். நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.